செய்திகள் வாசிப்பவர் வா கபிலன் தலைப்புச் செய்திகள் இந்தியா குவைத் இடையேயான நல்லுறவு வரலாற்று ரீதியிலானது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் சரக்கு மற்றும் சேவை வரி குழுமத்தின் கூட்டம் மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தலைமையில் தற்போது ஜெய்சால்மரில் நடைபெற்று வருகிறது தமிழகத்திற்கு கடந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும் இருபத்தி இரண்டு ரயில்வே திட்டங்களுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது உலக தியான தினம் முதல் முறையாக இன்று கொண்டாடப்படுகிறது ஆசிய இளையோர் பளுதூக்கும் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அஷ்மிதா தோன் வெண்கலப் பதக்கம் வென்றார் இனி விரிவான செய்திகள் பிரதமர் திரு நரேந்திர மோடி இரண்டு நாள் அரசுமுறைப் பயணமாக இன்று குவைத் புறப்பட்டுச் சென்றார் இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த பயணம் அந்நாட்டுடனான உறவை மேலும் வலுப்படுத்திட உதவிடும் என்று குறிப்பிட்டுள்ளார் இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவு வரலாற்று ரீதியிலான தொடர்புடையது என்றும் அவர் தெரிவித்துள்ளார் இந்த பயணத்தின் போது அந்நாட்டு இளவரசர் மற்றும் பிரதமருடன் நடத்தவுள்ள பேச்சுக்களை ஆவலுடன் எதிர்நோக்கி இருப்பதாகவும் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் குவைத்தில் உள்ள இந்திய வம்சாவளியினருடன் கலந்துரையாட உள்ளதையும் பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார் இரு நாடுகளுக்கும் இடையேயான நட்புணர்வை வலுப்படுத்துவதில் இந்திய வம்சாவளியினருக்கான பங்கு இன்றியமையாதது என்றும் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் சரக்கு மற்றும் சேவை வரி குழுமத்தின் கூட்டம் மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தலைமையில் தற்போது நடைபெற்று வருகிறது ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்சால்மரில் நடைபெற்று வரும் இக்கூட்டத்தில் சுகாதார காப்பீடு மற்றும் உணவு விநியோக சேவைக்கான வரி விகிதங்கள் குறித்து விவாதிக்கப்பட உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் ஆயுள் மற்றும் சுகாதார காப்பீட்டு திட்டங்களுக்கான சரக்கு மற்றும் சேவை வரியை குறைப்பது குறித்தும் இதில் ஆலோசிக்கப்பட உள்ளது உயர்தர கை கடிகாரங்கள் காலனி மற்றும் ஆயத்த ஆடைகளுக்கான வரியை உயர்த்துவது குறித்தும் இதில் உள்ளது விமான எரிபொருளை சரக்கு மற்றும் சேவை வரி விதிப்பின் கீழ் கொண்டுவருவது குறித்து இன்றைய கூட்டத்தில் விவாதிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது விவசாயிகளின் வருவாயை அதிகரிக்க வேண்டும் என்பதில் மத்திய அரசு உறுதியுடன் உள்ளதாக வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌகான் கூறியுள்ளார் சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ளவர் வேளாண் விளைபொருட்களுக்கு உரிய விலை கிடைப்பதை மத்திய அரசு உறுதி செய்துள்ளதாக கூறியுள்ளார் கொப்பரை தேங்காய் கொள்முதலுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை கொள்கைக்கு மத்திய அமைச்சரவை நேற்று ஒப்புதல் அளித்துள்ளதை அவர் அதில் சுட்டிக்காட்டியுள்ளார் இதற்காக விவசாயிகளின் சார்பில் பிரதமருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் அமைச்சர் கூறியுள்ளாா் தமிழகத்திற்கு கடந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும் இருபத்தி இரண்டு ரயில்வே திட்டங்களுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது பத்து புதிய வழித்தடங்கள் மூன்று அகல ரயில்பாதை அமைக்கும் பணிகள் ஒன்பது இரட்டை ரயில் பாதை அமைக்கும் பணிகள் இதில் அடங்கும் என்று ரயில்வேயின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது இந்த திட்டங்கள் முப்பத்து மூன்றாயிரத்து நானூற்று அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் செயல்படுத்தப்பட்டு வருவதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது இரண்டாயிரத்து ஐநூற்று எண்பத்து ஏழு கிலோமீட்டர் தொலைவிற்கு இதற்கான பணிகள் நடைபெற்று வருவதாகவும் அந்த குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது பாரத் நெட் திட்டத்தின் கீழ் இதுவரை இரண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட கிராம பஞ்சாயத்துகள் பயனடைந்துள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது ஊரக பகுதிகளில் அதிவிரைவு இணையதள சேவையை வழங்கும் நோக்கில் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு இந்த திட்டம் தொடங்கப்பட்டதாக தொலைத்தொடர்புத்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது இந்த திட்டத்தின் கீழ் சிறு கிராமங்களுக்கும் இணையதள சேவை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது இதற்கான திருத்தி அமைக்கப்பட்ட திட்டம் ஒரு லட்சத்து முப்பத்தொன்பதாயிரத்து ஐநூற்று எழுபத்தொன்பது கோடி ரூபாய் செலவில் செயல்படும் அந்த றிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது நாட்டின் வனப்பரப்பு குறித்த அறிக்கையை மத்திய சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் இன்று டேராடூனில் வெளியிட்டார் ஏழாம் ஆண்டு முதல் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை இந்த அறிக்கை வெளியிடப்பட்டு வருகிறது இதன் அடிப்படையில் பதினெட்டாவது முறையாக இந்த அறிக்கையை திரு பூபேந்தர் யாதவ் வெளியிட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது செய்தி அறிக்கை முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள் ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடு வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த மூன்று லட்சம் கோடி ரூபாய் தமிழகத்திற்கு இரண்டு புதிய வந்தே பாரத் ரயில் சேவை தூத்துக்குடி துறைமுகத்தில் ஏழாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டு பணிகள் பதினோரு புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம் செமிகண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள் உலக தியான தினம் இன்று கொண்டாடப்படுகிறது இந்நாளையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி விடுத்துள்ள செய்தியில் நாட்டு மக்கள் அனைவரும் தியான பயிற்சி மேற்கொள்வதை தினசரி நடவடிக்கைகளில் ஒன்றாக பின்பற்ற வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார் அமைதி மற்றும் நல்லிணக்கத்திற்கான வலுவான சக்தி தியானம் என்றும் அவர் கூறியுள்ளார் ஐநா சார்பில் அறிவிக்கப்பட்டு முதல் முறையாக கொண்டாடப்படும் இந்நாளையொட்டி நியூயார்க்கில் உள்ள அதன் தலைமையகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அறுநூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர் உலகளாவிய அமைதி மற்றும் நல்லிணக்கத்திற்கு தியானம் என்ற கருப்பொருளுடன் இந்த தினம் கொண்டாடப்படுகிறது இதில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற ஆன்மீக குரு ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் முக்கிய உரையாற்றினார் தற்போதைய சூழலில் தியானம் என்பது அனைவருக்கும் அவசியமாகிறது என்று அவர் குறிப்பிட்டார் மனநலனை ஆரோக்கியமாக வைத்திருப்பதில் தியானம் முக்கிய பங்கு வகிப்பதாகவும் அவர் தெரிவித்தார் மன அழுத்தத்தை குறைக்கவும் இது உதவிடும் என்று அவர் கூறினார் சமூக விரோத செயல்களில் ஈடுபடுவதை தடுக்கவும் தியானம் உதவிடும் என்று திரு ரவிசங்கர் தெரிவித்தார் இதற்கிடையே மனதினை மனதைக் கொண்டே ஆராயும் பயிற்சியே தியானம் என்று திருத்திரைப்பூண்டியை அடுத்த முலையைச் சேர்ந்த யோகா பயிற்சியாளர் ரமேஷ் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார் தியானத்தின் மேன்மையை கருதி உலக தியான தினம் என்று ஐநாவால் தீர்மானம் கொண்டு வரப்பட்டு இன்று முதல் உலகம் முழுவதும் கடைபிடிக்கப்படுகிறது இந்த தியான தினத்தினை உலகெங்கிலும் கடைபிடிக்க ஏற்பாடு செய்தது ஒரு மிகுந்த வரவேற்புரிய விஷயமாகும் தனி மனிதனுக்கும் நமது நாட்டிற்கும் இன்றியமையாத தேவை மன அமைதியாகும் மனதினை மனதினை கொண்டே ஆராய்கின்ற ஒரு பயிற்சியே தியானம் என்று சொல்லப்படுகிறது அந்த அரிய கலையினை தமிழகத்தைச் சேர்ந்த பல யோக வல்லுநர்களும் வரலாற்று ஆய்வாளர்களும் சிறந்த தியான முறைகளை கண்டறிந்து அவை மனிதனின் பல்வேறு உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவதும் அறிவை பலப்படுத்துவதும் மன ஒருமுகப்பாட்டினை பெருக்குவதும் தியானத்தின் பலனாக கூறுகிறார்கள் குழந்தைகளும் பெரியவர்களும் வயது வித்தியாசமின்றி அனைவரும் இந்த பயிற்சியினை அன்றாடம் வாழ்க்கையில் கடைபிடித்து வந்தால் மனமானது தெளிவடைந்து சிறந்த சிந்தனையும் மன மகிழ்ச்சியும் மன அமைதியும் ஏற்படும் இது உடல் ஆரோக்கியம் மேம்படுவதற்கும் வழிவகுக்கும் மலேரியா பாதிப்பை குறைப்பதில் இந்தியா பெரிய அளவில் வெற்றி பெற்றிருப்பதாக உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது இது தொடர்பாக உலக சுகாதார அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் இது குறித்த புள்ளி விவரங்கள் எடுத்துரைக்கப்பட்டுள்ளன கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் தற்போது அறுபத்தொன்பது சதவீதம் அளவிற்கு மலேரியா பாதிப்பு குறைந்துள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது மலேரியாவால் ஏற்படும் உயிரிழப்புகளும் அறுபத்தி எட்டு சதவீதம் அளவிற்கு குறைந்துள்ளதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் முன்னாள் படை வீரர்களின் ஓய்வூதியம் தொடர்பான குறைகளை நிவர்த்தி செய்வதற்கான சிறப்பு முகாம் வேலூர் மாவட்டம் காட்பாடியில் இன்று தொடங்கியது மாநில ஆளுநர் திரு ஆர் ரவி இந்த முகாமினை தொடங்கி வைத்து ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான ஓய்வூதிய பலன்களை முன்னாள் படை வீரர்களுக்கு வழங்கினாா் இலங்கை கடற்கொள்ளையர்கள் தமிழக மீனவர்கள் மீது நடத்திய தாக்குதலில் மூன்று பேர் காயமடைந்துள்ளனர் நாகை மாவட்டத்தைச் சேர்ந்த மீனவர்கள் கோடியக்கரைக்கு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்தபோது இலங்கை கடற்கொள்ளையர்கள் இந்த தாக்குதலை நடத்தியதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த கோடியக்கரையிலிருந்து அக்கரப்பேட்டை பதனை சேர்ந்த மூன்று மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு சென்றனர் இந்நிலையில் அவர்கள் அதிகாலையில் கோடியக்கரைக்கு மீன் மீன்பிடித்து விட்டனர் அப்போது அங்கு வந்த இலங்கை கடற்கரை மீனவர்கள் படகினை வலைமறித்து அவர்களை கத்தி மற்றும் கட்டையால் தாக்கி விட்டனர் தொடர்ந்து படகில் பிடித்து வைத்திருந்த மீன்கள் மற்றும் ஜிபிஎஸ் கருவி வலைகள் உள்ளிட்ட மூன்று லட்சம் மதிப்பான மீன்பிடி பொருட்களை பறித்து அங்கிருந்து தப்பி சென்றனர் இந்நிலையில் பெட்டுக்காயங்களுடன் மூன்று மீனவர்களும் கோடியக்கரை கடற்கரைக்கு வந்து சேர்ந்தனர் இதையடுத்து சக மீனவர்கள் அவர்களை உடனடியாக மீட்டு சிகிச்சைக்காக வேதாரண அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர் அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது தொடர்பாக வேதாரணம் கடலோர காவல் குழுமத்தினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள் கனடாவில் அமைச்சரவை மாற்றியமைக்கப்பட்டுள்ளது எட்டு பேர் புதிய அமைச்சர்களாக சேர்க்கப்பட்டுள்ளனர் அந்நாட்டு துணைப் பிரதமர் உட்பட அமைச்சர்கள் சிலர் ராஜினாமா செய்ததை அடுத்து இந்த அமைச்சரவை மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் ஆசிய இளையோர் பழு தூக்கும் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அஷ்மிதா தோன் வெண்கலப்பதக்கம் வென்றார் தோஹாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் நாற்பத்தொன்பது கிலோ பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார் இப்போட்டியின் மகளிர் ஜூனியர் பிரிவில் பயல் இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றார் ஆசிய படகு சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் விஷ்ணு சரவணன் வெண்கல பதக்கம் வென்றார் சீனாவின் ஹைனானில் நடைபெற்ற இப்போட்டியின் ஆடவர் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார் மீண்டும் தலைப்புச் செய்திகள் இந்தியா குவைத் இடையேயான நல்லுறவு வரலாற்று ரீதியிலானது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் சரக்கு மற்றும் சேவை வரி குழுமத்தின் கூட்டம் மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தலைமையில் தற்போது ஜெயல் சால்மரில் நடைபெற்று வருகிறது தமிழகத்திற்கு கடந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும் இருபத்தி இரண்டு ரயில்வே திட்டங்களுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது உலக தியான தினம் முதல் முறையாக இன்று கொண்டாடப்படுகிறது ஆசிய இளையோர் பளுதூக்கும் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அஸ்மிதா தோன் வெண்கலப் பதக்கம் இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐ ஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் ஆர்என்யூ சென்னை என்ற யூ டியூப் சேனலிலும் நேயர்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்